சமீபத்தில் ஒரு neeya naana நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. டேடிஸ் லிட்டில் பிரின்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதில் ரொம்ப சூப்பராக பேசின அக்ஷரா அவங்களோட ஃபேமிலி கூட தான் இருக்கும்.
கன்சல்டேஷன் ஒப்பீனியன் வந்து ஒரு ஃபேமிலியாக ஆனதுக்கப்புறம் நம்மளா சேர்ந்து ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா அது எடுக்க முடியல.
அது அப்பா கிட்ட கேட்டுட்டு தான் எடுக்கணும்னு நான் அப்படி மீன் பண்ண வரல.
அவங்க வந்து எங்கள் அப்பா பக்கத்துலேயே இருக்கணுங்கிறதுனால இப்போ கோயம்பேடு பக்கத்தில் நாங்கள் இப்போ வீடு வாங்கியிருக்கோம்.
சின்ன வயசுலேருந்தே அப்பானா ரொம்ப பெட்டு தான். ஸோ அப்பா வந்து க்ளோஸாக தான் இருந்தோம். ஜென்ரலாக வெளியில் கூட ரொம்ப நாள் போய் ஸ்டேலாம் பண்ணதில்லை அப்பா விட்டு. காலேஜ் வரைக்குமே கூட டூருக்குலாம் பெருசாக போனதே இல்லை. ஒரு 1 or 2 times தான் மேக்ஸிமம் போயிருப்போம். ஸோ அந்த மாதிரி தனியாக ஸ்டே பண்ணதே இல்லை. ஆஃப்டர் மேரேஜும் லைக் அந்த மாதிரி தனியாக விட்டுட்டு போய் இருக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சென்னையாக இருக்க பையனாக, ஐ மீன் ஒர்க்கிங் சென்னையாக இருக்கணும் பேஸாக அப்படின்ற மாதிரி தான் பையன் பார்த்தோம். அவங்க பேரண்ட்ஸ் வந்து இங்கே சென்னையில் இல்லை, அவங்க கும்பகோணமில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ ஃப்யூச்சர் நம்ம பாப்பாலாம் வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ மேனேஜ் பண்ண. ஸோ அதனால இப்போ அப்பா கூடவே கனெக்டடாக கிட்டக்கையே வந்தாச்சு.
எல்லா அப்பாவும் ஸ்பெஷல், ஆனால் எங்கள் அப்பா இந்த வகையில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்?
எப்படின்னா லைக் இப்போது பிஃபோர் மேரேஜ் எல்லாமே அப்பா என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ ஆஃப்டர் மேரேஜ் கூட இப்போ நான் ஏதாவது ஒரு பொருளை ஒரு 1 or 2 minutes மேலே நான் உத்து பார்த்தாலே எனக்கு அது தேவைன்னு நினச்சிப்பாங்க. நான் சும்மா ஜென்ரலாக ரேண்டமாக தான் பார்ப்பேன், எனக்கு என்ன எது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக பார்ப்பேன். ஒரு வேளை எனக்கு அது தேவையோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த அளவுக்கு கூட வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ரெண்டு பேருமே நாங்கள் ஒர்க்கிங் தான், எங்களால் வாங்கிக்க முடியும். இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து லைக் என் பொண்ணுனா நமக்கு அவ கேட்டதை வாங்கி தரணும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ இப்போ நான் நினச்சாலே இப்போ நான் நெக்ஸ்ட் இப்போ நான் வந்து இப்போ ஒரு பொருள் வேணும்னு நினைக்கிறேனோ இல்லை வேறு ஏதாவது நான் ஃபீல் பண்ணுறனோ அப்படின்னு நினைக்கிறேன், எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்குள்ளவே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம என்ன பண்ணாலும் அப்பா நமக்கு வந்து பேக் போனாக இருப்பாங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ போல்டாக நான் ஒரு டிசிஷன்ஸ் எடுக்கிறேன்னா நான் என்ன டிசிஷன்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்னாலும் அப்பா வந்து எனக்கு எந்த ஒரு ஹெசிடேஷனும் செகண்ட் தாட் இல்லாமல் அப்பா என் கூடவே இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் ஃபர்தராக நம்ம எல்லா டிசிஷன்ஸும் எடுக்கிறோம். ஸோ ஆஃப்டர் மேரேஜும் இது கண்டினியூ ஆகுமா நிறைய ஃபேமிலிக்கு எனக்கு தெரியல. ஸோ பட் ஆனால் எங்களுக்கு ஆஃப்டர் மேரேஜும் இது கண்டினியூ ஆகுது. ஸோ அது என்னென்னா அப்பா கிட்ட நான் வச்சிருக்க அந்த பாசமும் எனக்கு அப்பா மேலே இருக்க அந்த பாண்டும் அது தாண்டி என் ஹஸ்பண்டும் அது எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
இப்போ உங்களுக்கு சும்மா ஒரு க்யூரியாசிட்டிக்காக கேட்குறேன். நீங்கள் திடீர்னு ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சம் ப்ராப்ளம் வந்துருச்சு, ஃபஸ்ட்டு யார்கிட்ட சொல்லுவீங்க?
டிபெண்ட்ஸ் அது என்ன சுச்சுவேஷன்ற மாதிரி.
டக்குன்னு மைண்டில் யாருக்கு வரும்?
ஹெல்த் கான்ஷியஸாக அந்த மாதிரினா என் ஹஸ்பண்ட் வந்து அதை வாங்க விட மாட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஒரு ஸ்நாக்ஸோ இல்லை வடை அந்த மாதிரி ஏதாவது ஒரு அந்த மாதிரி ஹெல்த்தியாக இல்லாத ஐட்டம்ஸ்லாம் ஏதாவது வேணா என் ஹஸ்பண்ட் வாங்கியே தர மாட்டாங்க. டக்குன்னு நம்ம அப்பா இருக்காங்க, அப்பாவுக்கு தான் கேட்கணும் அப்படின்னு தோணும். லைக் வேறு ஏதாவது கெரியர் ரிலேட்டடாக அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸு ஏதாவது நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் லைஃப்க்கு அந்த மாதிரி கெரியர் ரிலேட்டட் ப்ரொஃபஷனல் ரிலேட்டட்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்பேன். மற்றபடி எல்லாமே அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
இல்லை சார், இப்போ நிறைய இப்போ இந்த வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர், நிறைய ஆண்கள் முக்கியமாக வந்து கீழே கமெண்டில் கேட்குறாங்க, ஒரு அப்பாவுடைய கடமை திருமணம் ஆன பிறகு அவங்க லைஃப்குள்ளே தலையிடுறதை நிறுத்திடணும். அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்க சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. அவங்களோட தலையிடுதல் மேலும் மேலும் அதிகரிக்க அதிகரிக்க ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கான ரிலேஷன்ஷிப் பாண்டில் நிறைய விரிசல்கள் விழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
நான் வந்து பசங்க வந்து அவங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க பர்சனல் விஷயத்தை தலையிட மாட்டேன். மற்றபடி நான் ஊருக்கு போகிறது, அவுட் ஆஃப் ஃபாரின் கண்ட்ரிலாம் போகும்போது அவங்க கூடயே நான் போவேன். போகிறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க சேஃப் எனக்கு வேணும், பாதுகாப்பு முக்கியம். அது என்னால் எல்லா விதத்துலேயுமே கொடுக்க முடியும். அவங்க புதுசாக இருக்கனால எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அதனால் அவங்க கூடயே இருக்கணுன்றது எனக்கு ஒரு சந்தோஷம். அவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு துணையாக போயினே இருக்கேன் நானும். கல்யாணத்துக்கு அப்புறமும் பண்ணலான்ட்டு அப்படியே போயின்னு இருக்கேன் நாங்கள்.
இல்லை உங்களால் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைகள் வர மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகளே இன்னைய வரைக்கும் கிடையாது, இனிமேலும் வரவே வராது.
நீங்கள் எப்போல்லாம் ஜெலஸ் ஆவீங்க? என்ன மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஜெலஸ் ஆவீங்க? எனவே இவங்க பாண்டை பார்த்து
ஜெலஸ்லாம் ஆக மாட்டேன். மேபி திங்க் பண்ணுறது உண்டு. சில்லியாக நிறையா பண்ணிப்பாங்க. இப்போ டெய்லி ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ணுறதா இருக்கட்டும், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இது செஞ்சோம் அது செஞ்சோம், அங்கே என்ன சமைச்சிங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கம்யூனிகேட் பண்ணும்போது அட இதெல்லாமா சொல்லணும், அதை நம்மளே பார்த்துக்கலாமே அப்படின்னு இருக்கும். ஸோ நாங்கள் யூஸ்வலாக வீக்கெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வரும்போது இங்கேருந்து போகும்போது இவளுக்கு தேவையான மாவு அரைச்சி கொடுத்துருவாங்க, காய்கறி வாங்கி கொடுத்துருவாங்க. எல்லாமே வாங்கி கொடுக்கும்போது ஏன் அக்ஷராவால் வந்து கடைக்கு போய் ஒரு காய்கறி வாங்க முடியாதா, இல்லை எங்களால் தனியாக போய் இது பண்ணிக்க முடியாதா, அந்தமாரி ரொம்ப பேம்பர்டாக வளர்த்ததுனால இன்னுமே வந்து அந்த பேம்பர்னஸ் வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் அரைச்சி கொடுத்துட்டீங்க, இப்போ நாளைக்கு தனியாக இருக்கும்போது அது எப்படி அவள் கற்றுப்பா, அந்தமாரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அது இன்னும் கண்டினியூ ஆகுது. அது வந்து நம்ம சைட்லேயும் அதை நிறுத்த முடியாது. அவங்க பாசத்தில் தராங்க, அன்பில் தராங்க. ப்ளஸ் ஒய்ஃபுக்குமே வந்து அவங்க கொஞ்சம் ஈஸியாக லைஃப்பை மூவ் ஆன் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்காங்க. சரி, அந்த விஷயம் நம்ம நினச்சிக்கிறது உண்டு, ஆனால் வந்து அதை சொல்லிக்கிறது இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இருக்கும். ஜெலஸாலாம் பெருசாக அப்படி எதுவும் வந்ததில்லை. அவங்க ஈக்குவலாக மேனேஜ் பண்ணிவிடுவாங்க, அதனால் பிரச்சனை இல்லை.
நீங்கள் சொல்லுங்கள், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அப்பா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காரு? ஒரு ரொட்டீனாக எனக்கு கொடுங்களேன் காலையிலேருந்து.
ரொட்டீனா நான் எப்படின்னா லைக் இப்போ நான் காலையில் ஏஞ்சிட்டேன்னா லைக் இப்போ என் டே எப்படி, ஐ மீன் எப்படி ஸ்டார்ட் ஆகணுன்றதே அப்பா தான் டிசைட். இப்போ ஃபோன் பேசுகிறோமா நம்ம, இப்போ எங்கள் அப்பா காலைல ஏஞ்சோடனே லைக் ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அந்த வைப்ஸ் எனக்கும் ட்ரான்ஸ்ஃபர். நான் அப்படியே டயர்டாக எழுந்திரிப்போமா, ஸோ அவங்களோட வாய்ஸ் கேட்டோன்னே கொஞ்சம் ஹாப்பனிங்காக இருக்கும். நம்ம அப்பா வந்து ஜாலியாக இருக்க, நம்ம டே அப்படியே மூவ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ ஒரு குக் பண்ணும் போது கூட சரி என்ன குக் பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருப்போம். எங்கள் அப்பா வந்து லைக் நாங்கள் இங்கே இன்னைக்கு இது பண்ண போகிறோம்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, எனக்கு ஒரு ஐடியா இருக்கும், சரி நம்மளும் இன்னைக்கு இதை ட்ரை பண்ணலாமே அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் போயிட்டாலும் எங்கள் அப்பா வந்து கேட்பாங்க, இப்போ பிஃபோர் மேரேஜும் சரி ஆஃப்டர் மேரேஜும் இப்போ ரீச் ஆகிட்டேன்னா ரீச் ஆகிட்டியா? இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு 11 o'clock நான் லாகின் பண்ணோம், நான் 11:10க்குள்ளே கால் பண்ணலன்னா எங்கள் அப்பா கேட்பாங்க, லைக் ஏதாச்சும் இந்த ரீச் ஆகிட்டியா இல்லையான்றது என்ன கண்டினியூஸாக செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வேற என் ஹஸ்பண்ட் எப்படின்னா லைக் அவ பார்த்துப்பா, அவளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அவளே கால் பண்ணுவா அப்படின்ற மாதிரி அவங்க இண்டிவிஜுவலாக அவ இருக்கட்டும் அப்படி. இப்போ எங்கள் அப்பா எப்படின்னா லைக் நான் கரெக்டாக ரீச் ஆகிட்டேனா, நான் கரெக்டாக சேஃபாக இருக்கேனா, ரொம்ப செக்யூர்டாக என்னை பார்த்துப்பாங்க.
மீட்டிங்கில் இருக்க இவ கால் எடுக்கலன்னா 2 தடவை பண்ணுவாங்க, 3வது கால் எனக்கு தான் வரும்.
ஆ
உங்களுக்கு ஏதாவது அப்டேட் பண்ணாங்களா, ஃபோன் பண்ணால் எடுக்கலையா, அவ ஏதாவது சொல்லிட்டு போனாலா, ஏதாவது காலில் இருப்பா, மீட்டிங்கில் இருப்பா, பண்ணுவா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைனா இல்லை உங்கள்கிட்ட எதுவும் சொல்லையா, நான் 3 தடவை கால் பண்ணேன் எடுக்கலை, நான் வேணா திருப்பி ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்ன அப் டு டேட் என்னென்ன பண்ணுறா எல்லாமே. நான் வந்து இந்த மாதிரி இருந்தால் எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ ஒருத்தவங்க வந்து அது அப்பாங்கிறதுனால ஓகே, இப்போ ஹஸ்பண்டாக இருக்கும்போது நீ போயிட்டியா, ஃபோன் பண்ணி ஓகே, ஆஃபீஸில் போயிட்டியா, சாப்பிட்டியா, கிளம்பிட்டியா, வந்துட்டியா, அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருந்தால் ஒரு பாயிண்ட்ல வந்து மேபி அவங்களுக்கே வந்து என்னால் எல்லாத்தையுமே கேட்டுகிட்டே இருக்கேன் அந்த மாதிரி ஒரு இரிட்டேஷன் வந்துருமோங்கிற சான்ஸ் இருக்குது.
சார், இப்போ எல்லாருக்குமே ஒரு ப்ரைவசி இருக்குது சார். எல்லாரும் உலகமும் ஒரு ப்ரைவசியான உலகம் இருக்குது. அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது எதன் அடிப்படையில் அது?
இப்போ பசங்க எப்படி ஸ்மூத்தாக எப்படி போகிறாங்களோ அதில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா வராமல் இருக்கிறதுக்காக நம்ம அப்படியே அவங்க கூடயே ட்ராவல் பண்ணினே இருக்கிறோம்.
இல்லை சார், இப்போ அவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அவங்களுக்கு குழந்தை பிறந்தாச்சு, அப்படியே ப்ராப்ளம் வந்தால் கூட அவங்களால மேனேஜ் பண்ண முடியுது, ஒரு மெச்சூரிட்டி இன்டெலிஜென்ஸும் வந்துருச்சு. இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஷீல்டு மாதிரி நிற்கிறது அது எதன் அடிப்படையில்?
இல்லை, நான் நிற்கல, சும்மா கேட்பேன், என்னம்மா ஆஃபீஸ் போயிட்டாமான்னு கேட்பேன். அது தப்பு இல்லையே. ஏன்னா கிளம்பும்போது கிளம்பி போயிடுவாங்க. அதே சின்ன வயசுல நான் 4வது வயசு 4th படிக்கும்போது ஸ்கூலுக்கு டூர் அழைச்சின்னு போனாங்க. எல்லாம் சாப்பாடு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்து அமிச்சேன். வேன் கிளம்பும்போது கிளம்பி என் கூடயே வந்துட்டாங்க. போக மாட்டாங்க அந்த மாதிரி, போகவே மாட்டாங்க.
அப்படியா?
அது லைக்
அம்மாலாம் கதை சொல்லியிருக்காங்க, எல்லாம் பேக் பண்ணி டூருக்கு ஸ்கூல் வரைக்கும் அழைச்சிட்டு போயாச்சான். ஏறினோன்னா அப்பா வந்து டாட்டா சொன்னோன்னே 2 பேரும் பிரிய முடியாம இவ அழுது நீ டூருக்கே போக வேணாமான்னு சொல்லி திருப்பி எல்லாத்தையும் வாங்கினதெல்லாம் வண்டியில வச்சு திருப்பி
உடனே பின்னாடியே வந்துடுவாங்க.
விக்ரமன் படம் கதை மாதிரி இருக்கு.
அதே மாதிரி ஹோட்டல் போனால் விட பசங்களுக்கு எது பிடிக்கும் அதை வாங்கி சாப்பாடு அவங்க ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் நானே சாப்பிடு. இன்னிய வரைக்கும் ஜஸ்ட்டு இந்த பீரியட் வரைக்கும் ஹோட்டலில் போய் நான் வாங்கின போது அவங்க 2 வாய் கொடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவேன் நான்.
ஊட்டி விடுவீங்களா? ஐயா யார் நீ?
அப்படிதான் இன்னிய வரைக்கும் அப்படிதான். இன்னைக்கு ஹோட்டல் போனாலும் சரி, ஏதாவது வாங்கினா 2 வாய் கொடுத்துட்டு அவங்களுக்கு பிடிச்சது வாங்கிட்டு
அது ஃபர்ஸ்ட் எங்க அப்பா வந்து எது வாங்குறாங்களோ ஒரு வாய் எனக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க.
இன்னிய வரைக்கும் ஜஸ்ட் அப்படிதான்.
சார், நீங்கள் எனக்கு முக்கியமான கேள்வி, என்னெல்லாம் கண்டிஷன்ஸ் வச்சுருந்தீங்க மாப்பிள்ளை கிட்ட? இப்படிலாம் இருந்தால் தான் நான் மாப்பிள்ளை கொடுப்பேன், பொண்ணு கொடுப்பேன்.
நான் கல்யாணம் பண்ணும்போது நான் மாப்பிள்ளை பொண்ணு ஃபாரின் இதெல்லாம் வேலைக்கெலாம் வந்தாங்க, போக மாட்டாங்க, என்னை விட்டு போக மாட்டாங்கன்னு நாங்கள் அது மாதிரி அவுட் சைடு இது ஜாப்பு பார்க்கல. மாப்பிள்ளை வேலை சென்னையில் வேலை செய்யணும், முக்கியமாக ஒரு கண்டிஷன் போட்டோம். ஸ்மோக் பண்ணக்கூடாது சொல்லி ரெண்டே கண்டிஷன் தான் போட்டோம்.
பொண்ணு பார்க்க வரும்போதே வந்து அவங்க சொன்ன கண்டிஷன் எல்லாம் சொல்லிட்டாங்க, என் பொண்ணு என் கூட தான் இருக்கும், அப்போ நீங்கள் ஃபாரின் போனால் கூட அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை வரத்துக்கு, நீங்கள் சென்னையில் தான் இருப்பீங்களா, ஆன்சைட்லாம் கிடச்சா போவீங்களா, இதெல்லாம் கேட்டுட்டு இன்டர்வியூ மாதிரி வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இது தான் ஸ்மோக் பண்ணுவாங்களா ட்ரிங்க் பண்ணுவாங்களான்னு கேட்டாங்க.
வேற என்ன கேட்டாங்க?
மற்றபடி இது ரெண்டு தான். ஒர்க்கு மெயின், சென்னையில் தான் இருக்கணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது. ஏன் பெங்களூர் ஹைதராபாத் நோ, எதுவுமே இல்லை.
இப்போ இருக்க இந்த ஜென்ரேஷன் வந்து டூ மச் ஆஃப் அன்பு வந்து கிரிஞ்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி இவங்க என்னெல்லாம் கிரிஞ்ச் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்க?
மீன்ஸ் டெய்லி ஃபோன். என்கிட்ட அவங்க ஃபோன் அடிக்கடியெல்லாம் பேச மாட்டாங்க. கூட இருக்கோமே, வெளியே இருந்தால் கூட மெசேஜ் தான். ஸோ ரெகுலர் ஃபோன். இங்கே என்ன நடக்குதுன்னு அப்டேட் வந்து அங்கே வந்துடும், அங்கே என்ன அப்டேட் வந்தது இங்கே வந்துடும். அவங்க வரப்போகிறது இல்லை, இது போனதில்லை. அப்போ நீ ஏன் கம்யூனிகேட் பண்ணுறேன்னா எனக்கு தெரியாது. நான் சொல்லுவேன் எங்கள் அப்பாட்ட, நான் எல்லாமே ரெகுலர் ரொட்டீன் சொல்லிவிடுவேன், இது நான் சொல்லிவிடுவேன். ஸோ அது எனக்கு பண்ணும்போது அது கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கும், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும். ப்ளஸ் வந்து இப்போ ஷாப்பிங் போகிறோம், எங்கே போகிறோன்னு கூட எங்கள் அப்பாவுக்கு நான் ஃபோட்டோ ட்ரெஸ் எடுத்து காமிச்சு எங்கள் அப்பாவும் ஓகே சொல்லணும். ஓட்டிங் மாரி தான் எல்லாருக்கும் அனுப்புவோம். கடைசியாக அவங்க பிடிச்சதான் எடுப்பாங்க. இருந்தாலுமே வந்து எல்லாட்டையும் ஒப்பீனியன் கேட்டுட்டு எங்கள் அப்பாவுக்கும் இது பிடிச்சிருக்கா, நாங்கள் ரெண்டு பேர் தனியாக போனாலுமே ஃபோட்டோ குரூப்புக்கு வந்து குரூப்பில் அனுப்பிச்சு இது ஓகேவான்னு கேட்டுருவாங்க. இல்லை எல்லாருமே சேர்ந்து போனால் கூட எல்லாட்டையும் கேட்டுருவாங்க.
சார், நீங்கள் வந்து சில கேள்விகள் கொண்டு வந்தீங்க நீயா நானாக்கு, அப்பாக்கள் சமூகத்துக்கு ஒரு கேள்வி கேட்கணுன்ட்டு. அதை இந்த ஷோவில் கேட்கலாம், அவர் பதில் சொல்லுவார்.
இல்லை ஆக்சுவலாக நான் நினச்சிட்டு போனது என்னென்னா, இப்போ நாங்கள் எங்கள் பக்கத்தில் ஷோலேயே சொல்லியிருந்தேன், நான் ஓஎம்ஆரில் வீடு வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இப்போ கோயம்பேட்டில் வந்துட்டோம் பக்கத்தில். ஆனால் அந்த ஷோக்கு போனோன்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட அதான் சொன்னாங்க, எங்கள் அப்பா வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டோம், எங்கள் அப்பா பக்கத்தில் தான் இருக்கோம், ரெண்டு தெரு ரெண்டு சந்து ரெண்டு வீடு தள்ளி இருக்கோம் அப்படின்னு. அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு தோணுது என்னென்னா, எதுக்கு வந்து பொண்ணை வந்து அப்பாக்கள் வந்து கூட வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற டவுட் எனக்கு இருந்தது. ஒருவேளை வந்து நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப செல்லம் கொடுத்துட்டேன், அவளால் இண்டிபெண்ட்டாக எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது அப்படிங்கிற இன்செக்யூரிட்டினால அவங்க பக்கத்துலேயே வச்சுக்கிறாங்களா, இல்லை நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவளால் அதை ஹேண்டில் பண்ண முடியாது, நான் பக்கத்தில் இருந்தேன்னா உடனே போய் அந்த சுச்சுவேஷனை வந்து என்னால் ஹேண்டில் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பக்கத்தில் வச்சுக்கிறாங்களா? கேட்டால் அன்புன்னு தான் சொல்லுவாங்க, நான் பாசத்தில் தான் ரெண்டு இருக்கோன்னு. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு இன்செக்யூரிட்டி இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கா, என்ன என் பொண்ணால் தனியாக இந்த நேஷனை வந்து ஃபேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கான்னு கேட்கலான்னு ஷோவில் இருந்தேன்.
இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு மாப்பிள்ளைங்களுக்கு பாதிப்பு இருக்காது.
பாதிப்புலாம் இல்லை சார், அவர் டேரெக்டாக கேட்டார், இன்செக்யூரிட்டியால் இருக்கீங்களா உங்கள் பெண்ணால்?
அப்படிலாம் ஒன்றும் அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
இன்செக்யூரிட்டி இல்ல. ஆக்சுவலி என்னன்னா, இப்ப நாங்கெல்லாம் வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். ஸோ லைக் இப்போ இவங்க
நாம் வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணோம். பட் இதில் வந்து நான் என்ட்ரி அவங்கக்கிட்ட ரொம்ப ஃபோர்ஸ்லாம் அவங்களும் இண்டிவிஜுவல் எல்லாம் செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க சொல்கிற மாதிரி வந்து மாற்றிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம். அவங்களும் இண்டிவிஜுவல் எல்லாம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அதனால் மாப்பிள்ளை சொல்கிற மாதிரி அப்படி தான் எங்கள் கூட தான் இருக்கணுன்ற மாதிரி அவங்க தாட்டில் இருக்க மாட்டாங்க.
கொஷின் வந்து அது கிடையாது. ஆக்சுவலாக பக்கத்தில் நான் வந்து என் பொண்ணை கூட வச்சுக்கணும், அதுக்கான ரீசன்.
அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
அவர் என்னெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணாரு? லைக் நீங்கள் கஷ்டப்பட்டுறக்கூடாது, உங்களுக்கு சங்கடமாயிடக்கூடாது, அதெல்லாம் கவனிச்சிருக்கீங்களா நீங்கள்?
இங்கேருந்து நாங்கள் மண்டே காலைல கிளம்புறோன்னா, இல்லை சண்டே நைட் மண்டே ஆஃபீஸ் இருக்கு இங்கேருந்து கிளம்புறோன்னா, அடுத்த நாள் காலைல ஏஞ்சி கடைக்கு கூட போவேணா, 2 பேரும் சட்னி அரைக்கிறது, நான் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் தரேன், ஒரு பச்சை மிளகாய் தரேன், இது 3 வச்சு சட்னி அரைச்சிக்கோ, நீ இதுக்குன்னு கடைக்கு போய் நான் டக்குன்னு சமைச்சு தோசை ஊற்றிட்டு ஆஃபீஸ் கிளம்பிடு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், வீட்டில் ஏதாவது ஒரு திங்ஸ் இல்லை ஏதாவது உடஞ்சிட்டா கூட சொல்லிட்டாங்கன்னா, ஓகே நீ இது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வரேன், இதை வச்சுட்டு நீ இது மேனேஜ் பண்ணிக்கலாம், அதை வச்சுட்டு அவங்க அதான் சொல்கிறாங்க. அவங்க சொன்ன மாரி எனக்கு ஒன்றுனா அவங்களுக்கு உடனே தெரிஞ்சிரும் அப்படின்னாங்களே, அதேமாதிரி அது ஃபோன் மூலியமாக தெரியுதா இல்லை வேவ்லென்த் மூலியமாக தெரியுதான்னு தெரியாது, ஆனால் எப்படியாவது தெரிஞ்சிரும்.
சார் நீங்கள் பாப்பாவுக்கு என்னெல்லாம் பிளான் வச்சுருக்கீங்க? எப்படிலாம் பார்த்துன்னு பிளான் வச்சுருக்கீங்க?
என் பொண்ணு மாதிரியே பார்த்துக்கிடுவா. அதை விட அதிகமாக தான் இருக்கும்.
நான் பாப்பா வந்தால் இப்போ பொண்ணோட இது லைட்டாக குறைஞ்சிட்டே வருது.
அப்படியா?
ஆமாம், இல்லை அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க இப்போ.
அப்படி உங்களுக்கு தோணுதா?
இவ்வளோ நாள் வந்து ஆக்சுவலாக கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ பாப்பா பிறந்ததுக்கப்புறம் இப்போ 4 months தான் ஆகுது. என் கூட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கா, என்னை பார்த்தா சிரிப்பா, கொஞ்சம் கூப்பிடுவா. அம்மாங்கிற போது இருக்கும்போது அப்போ என்கிட்ட அவளே சொல்லுவா, இப்போதான் எனக்கு புரியுது, நான் இவ்வளோ நாள் எங்கள் அப்பா கிட்ட இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு என்னென்னலாம் தோணியிருக்கும், எனக்கு 4 மாசத்துல இப்போவே தோணுது, 24 வருஷம் இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு என்னென்னலாம் தோணியிருக்கும்.
நிறைய மென்ஸ் நம்ம லைஃப்ல நான் பார்க்குறேன். லைக் ஜென்ரலாக அப்பா பிடிக்குன்றனால எனக்கு யார் மேலேயும் அந்த லவ் வந்ததில்லை. அண்ட் ஜென்ரல் அப்பாவுக்கும் வந்து லவ்லாம் பிடிக்காது. ஸோ அப்படி அப்ரிங் பண்ணனாலே எனக்கு வந்து அந்த மாதிரி லவ்லாம் யார் மேலேயும் வந்தது கிடையாது. ஸோ இப்போ ஆஃப்டர் அந்த மேரேஜ் டைமில் இவங்க அப்படின்னு சொல்லும் போது லைக் வந்து அது ஒரு எனக்கு அந்த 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 ஃபேஸ் ஆஃப் லைஃபே இல்லாமல் இவங்கள பார்க்கும்போது எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேஸ் ஆஃப் அவங்கள பிடிச்சி ஒரு இது மாதிரி வந்தபோது லைக் நம்ம பார்த்த மென்ஸ்லாம் வேற மாதிரி இருக்காங்க, இவங்க டோட்டலாக வேற மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பர்சன் நம்ம லைஃப்ல நம்ம மேபி முன்னாடியே மீட் பண்ணியிருந்தேன்னா லவ் பண்ணியிருப்பேனா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பாக இந்த மாதிரி இருந்தேன்னா அப்பா கிட்ட சொல்லி நான் வந்து இந்த பையன் ஓகே அப்படின்னு கன்வின்ஸ் பண்ற அளவுக்கு அவங்க இருக்காங்க. அதனால அந்த சாங் தோணும்.
இந்த அபியும் நானும் ஃபேமிலியா இல்லை விக்ரமன் ஃபேமிலியான்னு எனக்கு தெரியல. பட் இந்த ஃபேமிலி கடைசி வரைக்கும் எப்படியே இருக்கணும்னு நான் மெர்க்குரி நெட்வொர்க் சார்பாக வாழ்த்துறோம். Thank you.
Thank you.